Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி மார்னிங்லேருந்து விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையிலேயே வந்து குடிக்கிற தண்ணி வந்துடுச்சு. எங்கள் ஊரில் வாரத்தில் ஒரு 2 வாட்டி தண்ணி வரும். இப்போ வந்து சம்மர் இருக்கனால வீக்லி ஒன்ஸ் தான் விட்றாங்க. ஸோ எங்களுக்கு தேவையான தண்ணி வந்து நான் பிடிச்சிட்டேன். தண்ணி வந்து லேட்டு, ஸோ பிடிச்சி வைக்கவே லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் லேட்டாக தான் லஞ்சும் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பக்கத்தில் வந்து சோறை வந்து வேக வச்சாச்சு. இன்னொரு சைடில் வந்து மட்டன் இருந்துச்சு. இன்றைக்கி மட்டனை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு கிரேவி பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதுக்காக தான் வெங்காயம், தக்காளி, தேங்காய் பால் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த கிரேவிக்கு காம்போ வந்து மிளகு ரசம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மிளகு ரசத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆல்ரெடி இந்த ரசம் ரெசிபியை வந்து நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ரசமும் ரெடி பண்ணிட்டேன். ஒன் சைடில் புளியுமே ரசத்துக்காக நான் வந்து ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கறி கிரேவி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்துக்கு நார்மல் குக்கிங் ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி வந்து ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய கிரேவி அண்ட் டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி சிம்பிளான ஒரு கிரேவி வந்து வைக்கலாம். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லாவே வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் மட்டனில் மட்டும் இல்லை சிக்கன்லேயும் ட்ரை பண்ணலாம், பீஃப்லேயும் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ மட்டனை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஆப்ஷனல் தான். தயிர் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது இந்த கிரேவி டேஸ்ட்டும் உண்மையிலே நல்லாயிருக்கும், கறியுமே நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
கறியிலேருந்து தண்ணி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்குங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து இந்த கிரேவி பண்ணும்போது டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட தேங்காய் பால் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக தண்ணி சேர்த்து கூட இதை விசில் போட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் ஒன் சைடில் விசில் வந்துட்டு இருக்கும்போது நான் ரசத்தை வந்து கூட்டிட்டேன். ஸோ அரைச்சி வச்சிருந்த ரசம் மிக்சரில் புளி கறந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு உப்பும் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ரசத்தை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தாளிப்பு ரெடி ஆனதுக்கப்புறம் ரசத்தை வந்து சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ரசம் வந்து கொதிக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜ், அதாவது பொங்கி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரசம் வந்து கொதி வந்துடுச்சு அப்படின்னா டேஸ்ட் இருக்காது. ஸோ ஒரு சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ரசம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரசமும் ரெடி ஆகிட்டு அதே சமயம் குக்கரும் விசில் வந்து ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா கிரேவியுமே சூப்பராக ரெடியாகி வந்திருக்குது. பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே உண்மையிலேயே நல்லா எம்மியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை யூஸ் பண்ணி இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவி ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி இட்லியோட சாப்பிட்றதுக்கும் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ மதியம் லஞ்ச் வேலையை முடிச்சதுக்கப்புறம் சிங்கில் வந்து பாத்திரம் கொஞ்சம் நிறையவே சேர்ந்துட்டு ஸோ அதையுமே நான் சைடில் வந்து வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வேலையில் பிடிக்காத ஒரு வேலைன்னு சொல்லணும்னா இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான். அது அப்பப்போ நம்ம அதை கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா சிங்கு ஃபுல்லாக பாத்திரம் சேர்ந்துரும். அப்புறம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கே வந்து கடுப்பாக இருக்கும். ஸோ அதனால் அப்பப்போ சேரக்கூடிய பாத்திரத்தை அப்பப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். ஸோ இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனில் கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பாத்திரத்தையுமே கழுவி வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாத்திரத்தெல்லாம் எல்லாம் கழுவி வச்சுட்டு கொஞ்சம் கிச்சனையுமே லேசாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் அடுத்த வேலை செய்யும் போது நமக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய லஞ்ச் ஒரு சிம்பிளான லஞ்ச் தான். அண்ட் டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், அதுக்கு மேலே ஊற்றிக்கிறதுக்கு வந்து நல்ல மிளகு ரசம், அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காரசாரமான மட்டன் கிரேவி. இந்த காம்பினேஷன் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.